சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
நீங்கள் வெகு நாள்களாக நடக்காதா என்று ஏங்கி காத்து கொண்டிருந்த சுபகாரியங்கள் விரைவில் நடக்கும். நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் இனி சிறிதும் உங்களுக்கு வேண்டாம். அக்காரியம் நடக்க ஏதுவாக காலத்தை நான் மாற்றிவிட்டேன். காரியம் எதுவாயினும் அதன் தொடர்பான அனைத்தையும் நடத்த என் ஆசிகளை பரிபூரணமாக வழங்கிவிட்டேன். இதனால் சுப காரியங்கள் நடைபெறாதா என நீங்கள் ஏக்கத்தோடு கொண்டிருந்த துன்பங்கள் மறைந்துவிடும். சுப காரியங்கள் தொடர்பான அனைத்து வித வேலைகளும் இனிதே தொடங்கி நிறைவடையும். மங்களம் சுபமங்களம். இது ஏனென்றால் இது உன் சாய் சொல் வாக்கு. சகல நன்மைகளும் கைகூடும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.